முதல்ல ஒன்ன சொல்லணும்.
என்ன பங்காளி மல்லு கட்டிட்டு இருக்காங்க?
தெரியலையே, என்னன்னு பாப்போம்.
ஒரு மணி நேரமா மேக்கப்
டேய் விட்றா விட்றா, என்னடாச்சு, என்ன பிரச்சனை?
ஏ விடப்பா.
டைம் பாருங்க. முத முத கல்யாணம் ஆகி குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட போறோம். இப்படி லேட் பண்ணா எப்படின்னு?
ம் சரி.
வரதே ஒரு பஸ், அதுவும் போயிருச்சு. இப்படி எல்லா விஷயத்திலும் லேட் பண்ணிட்டே இருந்தா எப்படின்னு?
என்ன தம்பி புதுசா கல்யாணம் முடிச்சிருக்க, ஒரு காரு கீரு எடுத்துட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் போயிருக்கலாம்ல.
இந்த நடுக்காட்டுக்குள்ள கார் வானா வருமா?
வரும். பணத்தை எடுங்க.
வர சொல்லுங்க முதல்ல. எவ்வளவு செலவானாலும் கொடுத்துடலாம்.
அட என்னப்பா எண்ணிக்கிட்டு? யாரு கார்கார தம்பியா? ஆமா தம்பி, நான் பங்காளி பாண்டி பேசுறேன். நம்ம சொந்தக்கார பையன் இப்ப கல்யாணம் முடிச்சிருக்கான், கார் கேக்குறான், புது காரு. ஏதோ புது கார் வந்திருக்காம்ல. ஆமா, உடனே எடுத்துட்டு வந்தீங்கன்னா வண்டியை ஓட்டி பார்த்து புக் பண்ணிக்கலாம். என்ன வந்துட்டு இருக்கீங்களா? சரி சீக்கிரம் வந்துருப்பா.
இப்ப வந்துரும் பாரு.
என்ன வேகமா இருக்கான்? வண்டி இப்ப வந்துரும், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் சந்தோஷமா போலாம். தம்பி ஒரு முக்கியமான செய்தி.
சொல்லுண்ணே.
வாரவன் நமக்கு வேண்டிய பையன்.
சரிண்ணே.
அவன் எதை கேட்டாலும் சூப்பரா இருக்கு, புடிச்சிருக்கு புடிச்சிருக்குன்னு சொன்னாதான் அவனுக்கு பிடிக்கும்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, புரியுது.
புரியுதா? பங்காளி வண்டி வருதா பாரு.
இத பாக்குறேன்.
எப்படி கன் மாதிரி வந்துட்டான் பாத்தியா?
எப்படி ஷாப்பா வந்துட்டான் பாரு.
வாங்க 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 வாங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
பங்காளி பாண்டி
சந்தோஷம் சந்தோஷம்.
பங்காளி முத்து.
மாப்பிள
வணக்கம்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
சூப்பர்.
சூப்பர்ல.
உங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
சரிங்க,
அதான் பொண்ணு.
பழைய பீஸா இருக்காங்க.
அந்த பக்கம் இருக்கிறதான் பொண்ணு.
ரெண்டு ஒண்ணுதான், பரவாயில்ல. Please come to car.
Go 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 go.
வாங்க வாங்க, கமா ஏறுங்க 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 அண்ணே வர்றீங்கண்ணே.
பெட்டி எடு பெட்டி எடு பெட்டி எடு பெட்டி எடு. ஏய் ஏத்தி விடா, டப்புனு ஏத்தி விடா, கடை அடைச்ச போறான்.
நன்றிங்கண்ணே.
போலாம் ரைட்.
போலாம் ரைட்.
தம்பி கொஞ்சம் சீக்கிரம் போங்க, டைம் ஆச்சு.
இருக்கட்டும் சார். ஏன் சார் அவசரப்படுறீங்க? காரை பாருங்க, மாடலை பாருங்க, உங்களுக்கு வசதியா இருக்கான்னு பாருங்க.
எல்லா வசதியும் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஓஹோ, வெரி குட் சார்.
சரி,
அப்ப நம்ம காரோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்பர் 1, 1 2 3 4, இந்த 4 கியருமே வாழ்க்கையில முன்னுக்கு போறது.
என்ன? சரிங்க,
உங்களுக்கு போனஸா எக்ஸ்ட்ரா ஒரு கியர் நம்ம கம்பெனில இருந்து குடுக்கறாங்க.
கொடுங்க கொடுங்க.
அது என்னன்னு கேட்ட ஏன் பிச்சைக்காரங்க குடு குடுன்றீங்க? சொல்றத கேளுங்க சார்.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அதுதான் ரிவர்ஸ் கியர்.
ம்,
உங்களுக்கு எப்ப தேவையோ அதை நீங்க போட்டு பின்னாடி போய்க்கிறலாம்.
சரி சரிங்க.
அப்புறம் நம்பர் 2, இதுதான் this is AC.
ம்,
இது பாத்தீங்க
ஒரு நிமிஷம். ஏசின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகத்துக்கு வருது. உங்க அப்பா ஏசி வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னானே, வாங்கி கொடுத்தானா?
நீ கெட்ட கேட்டுக்கு 2 ஃபேன் வாங்கி கொடுத்ததே அதிகம், இதுல ஏசி வேற.
நான் மாசம் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன். உன்னை காட்டியும் அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிருப்பேன் தெரியுமா?
எனக்கு என்ன குறைச்சல்? ஊ மூஞ்ச பாரு, குரங்கு மூஞ்சி.
யார் மூஞ்ச பார்த்து குரங்கு மூஞ்சின?
ஓ மூஞ்சதா?
ஏன் மூஞ்ச பார்த்தா?
ஆமா.
குரங்கு மூஞ்சிங்கிற நீயும் பார்த்தாலும்.
ஒரு காரை விக்கிறதுக்கு நான் படுற பாடு இருக்கே.